தற்போதைய அண்மைச் செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கொல்கத்தாவில் மெஸ்ஸி வந்து சென்ற பிறகு மைதானத்தை ரசிகர்கள் சூறையாடியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அண்மைச் செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கொல்கத்தாவில் மெஸ்ஸி சற்று முன் வருகை தந்தார். ரசிகர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிலையில் மெஸ்ஸி கிளம்பி சென்ற பிறகு மைதானத்தை ரசிகர்கள் சூறையாடியதால் தற்போது அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அங்குள்ள நாற்காலிகளை தூக்கி வீசியும் அந்த கூடாரத்தை சாய்த்தும் ரசிகர்கள் அட்டூழியத்தில் ஈடுபட்ட அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். கொல்கத்தாவில் மெஸ்ஸி வந்து சென்ற பிறகு மைதானத்தை ரசிகர்கள் சூறையாடி அந்த காட்சியை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார், ரசிகர்களின் இந்த வெறிச்செயலுக்கு என்ன காரணம், இது குறித்தான விரிவான தகவல்.
வணக்கம். உலகம் முழுவதுமே மெஸ்ஸிக்கு கால்பந்து ரசிகர்கள் பட்டாளம் என்பது ஏராளம். குறிப்பாக மெஸ்ஸியை பொறுத்தவரைக்குமே நேரில் காண்பது வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக பார்ப்பார்கள் ரசிகர்கள். குறிப்பாக மெஸ்ஸியை பொறுத்த வரைக்குமே 14 ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது இந்தியா வந்திருக்கிறார். இந்தியாவில வந்திருக்கக்கூடிய மெஸ்ஸி 3 நாள் பயணமாக இந்தியா வந்திருக்கிறார். அவர் கிட்டத்தட்ட ஒரு 4 மாநிலங்களுக்கு, அதாவது கொல்கத்தா, மும்பை, டெல்லி உட்பட மொத்தம் 4 நகரங்களுக்கு செல்ல இருக்கிறார். அங்கு பல்வேறு விதமான நிகழ்வுகள் எல்லாம் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய சூழல்ல இன்று முதல் நாள் இன்று காலையே மெஸ்ஸி வந்திருக்கக்கூடிய சூழல்ல இன்று அவருடைய சிலை என்பதை திறந்து வைத்து அதன் பிறகு அங்கு இருக்கக்கூடிய சால்ட் லேக் மைதானத்துல அங்கு வந்து இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாம் பார்ப்பதற்காக அங்க ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருந்தது. அந்த மைதானத்துல ரசிகர்கள் பார்ப்பதற்கும் அதே போல வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் எல்லாம் அமர்வதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் அங்க செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அங்க வந்திருந்த மெஸ்ஸியை பொறுத்த வரைக்குமே ரசிகர்களிட ஒழுங்காக, அதாவது சரியாக நேரம் ஒதுக்கவில்லை என்றும், அதே போல அங்க வந்திருக்கக்கூடிய ரசிகர்கள் மெஸ்ஸியை சரியாக பார்ப்பதற்கும் அது மட்டுமல்லாமல் புகைப்படம் எடுப்பதற்கும் கைகள் குலுக்குவதற்கும் போன்ற செயல்கள் எல்லாம் ஈடுபட செய்யாத அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த ஏற்பாடுகள் எல்லாம் சரியாக செய்யவில்லை என அங்க இருக்கக்கூடிய ரசிகர்களுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. குறிப்பாக நிகழ்ச்சியை மோசமாக நிர்வகித்ததாக கூறி கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய சால்ட் லேக் மைதானத்துல கோபமடைந்த ரசிகர்கள் தற்பொழுது அந்த வன்முறையில ஈடுபட்டு வருகிறார்கள். அங்கு போட்டிருக்கக்கூடிய அந்த டென்ட் எல்லாம் அடித்து இருக்கக்கூடிய அந்த காட்சி நம்மளால் பார்க்க முடிகிறது. பிரபல கால்பந்து வீரர் லியோனல் மெஸ்ஸியை பொறுத்த வரைக்குமே ரசிகர் ஒரு கூறியது அங்க இருக்கக்கூடிய ரசிகர்களுடைய கருத்துக்களும் பல விதமாக வந்திருக்கிறது. கோபமடைந்த ரசிகர்கள் பல கருத்துக்களை கூறி அங்க அந்த வன்முறையில ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சி நம்மளால் பார்க்க முடிகிறது. இது முற்றிலும் ஒரு மோசமான நிகழ்ச்சியாக இருக்கிறது. அவர் வெறும் 10 நிமிடங்களுக்கு மட்டுமே வந்தார். அனைத்து தலைவர்களும் சரி, அங்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களுமே அவர்களை மெஸ்ஸியை சூழ்ந்து கொண்டனர். எங்களால் எதையும் பார்க்க முடியவில்லை. அவர் ஒரு உதை கூட உதைக்கவில்லை. அதாவது அங்க ஒரு காட்சி பொருட்கள், அதாவது காட்சி போட்டி என்பது மாரி நடத்துவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டதாக தகவல்களும் வெளியாயிருந்தது. ஆனால் அங்க ஒரு பந்தை கூட அடிக்க உதைக்கக்கூடவில்லை என்று ரசிகர்களுடைய குமுறல்களாக இருக்கிறது. அதே போல ஒரு பெனால்டி ஷாட் கூட அடிக்கவில்லை. ஷாருக் கானையும் அழைத்து வருவதாக சொன்னார்கள், யாரையும் அழைத்து வரவில்லை. அவர் 10 நிமிடங்கள் மட்டுமே வந்து விட்டு சென்று விட்டார். இவ்வளவு பணமும் உணர்வுகளும் நேரமும் வீணாகிவிட்டது என்பதை மிகப்பெரிய ஒரு சோகமாக அவர்கள் கூறி தற்பொழுது அந்த மைதானத்துல சூறையாடி வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மளால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக மெஸ்ஸியை பொறுத்த வரைக்குமே ரசிகர்கள் பட்டாளம் என்பது உலகம் முழுவதும் ஏராளம். ஆனால் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே மெஸ்ஸியை பார்ப்பதற்காக கொல்கத்தா முழுவதுமே ஏராளமான ரசிகர்கள் கொல்கத்தாவில் இருந்து மட்டுமல்லாமல் பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்தெல்லாம் நேரடியாக மெஸ்ஸியை பார்ப்பதற்கு வந்திருக்கிறார்கள். அவரை பார்ப்பதற்கும் சரி, அவரிடம் புகைப்படம் எடுப்பதற்கும் சரி, கட்டண தொகையெல்லாம் வசூலிக்கப்பட்டதாக கூறப்பட்டிருந்தார்கள். ஆனால் அந்த கட்டண தொகைகள் வசூலிப்பதற்கு ஏற்றது போல் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அந்த நிர்வாகம் முறையாக அந்த ஏற்பாடுகளை செய்யவில்லை என்று ரசிகர்களுடைய குமுறல்களாக இருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அந்த டெண்டுகள், அதே மட்டுமல்லாமல் சிறப்பு விருந்தினர்கள் ரசிகர்கள் அமரக்கூடிய அந்த கேலரிகள் எல்லாம் அடித்து நொறுக்கக்கூடிய அந்த காட்சி தான் நம்மளால் தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது. குறிப்பாக மெஸ்ஸியை பார்ப்பதற்காக ஏராளமானோர் வந்திருந்தாலும் கூட அந்த பகுதியில் ஏற்பாடுகள் சரியாக செய்யவில்லை என்பதுதான் அந்த ரசிகர்களுடைய பிரதான குற்றச்சாட்டாக இருக்கிறது. தற்பொழுது இந்த கலவர சம்பவத்தை தடுப்பதற்காக அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் தற்பொழுது முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். முயற்சியில் ஈடுபட்டு வந்தாலும் அந்த வன்முறையை உடனடியாக சரி செய்ய முடியாத ஒரு சூழல் தான் அங்கு நிகழ்கிறது. ஒவ்வொரு ரசிகர்களுமே மெஸ்ஸியை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவிற்கு வந்திருக்கிறார். 14 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவிற்கு வந்திருக்கக்கூடிய மெஸ்ஸியை வரவேற்பதற்காக ஏராளமான ரசிகர்கள் எல்லாம் குவிந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த அறிவிப்பு முதன் முதலாக வந்த போதே ஒட்டுமொத்த ரசிகர்களுமே இந்த நிகழ்வை காண்பதற்காக எதிர்நோக்கியெல்லாம் காத்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்படி அவர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பை அதாவது நிவர்த்தி செய்யாமல் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மிகப்பெரிய துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய அளவுக்கு தான் அவர் பண்ணியிருக்கிறார்கள். காரணம், அங்க வந்திருந்த மெஸ்ஸி வெறும் 10 நிமிடங்கள் மட்டுமே அங்க இருக்கக்கூடிய நிகழ்வுல தான் கலந்திருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய நிகழ்வுகள் 10 நிமிடமே கலந்ததன் காரணமாக ரசிகர்கள் யாரும் மெஸ்ஸியை சரியாக காண முடியவில்லை. அவரிடம் புகைப்படம் கூட எடுக்க முடியவில்லை, ஒரு கை கூட கொடுக்க முடியவில்லை. அவரோட வாழ்த்து அப்படி அது மட்டுமல்லாமல் மற்ற உரையாடல்கள் வழக்கமாக ஒரு விளையாட்டு வீரர்களோ அது மட்டுமல்லாமல் நடிகர்களோ ஒரு இடத்திற்கு பொதுவான இடத்திற்கு வரும்போது ரசிகர்கள் அதிகமாக குவிவது வழக்கம். அப்பொழுது அவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் தெரிவிப்பார்கள், கோஷங்கள் எழுப்பார்கள். அதே போலதான் மெஸ்ஸியை காண்பதற்காக கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் அந்த பகுதியில குவிந்தால் கூட வெறும் 10 நிமிடங்கள் மட்டுமே வந்துவிட்டு சென்றதால் ஆத்திரமடைந்த ரசிகர்கள் தற்பொழுது இது போன்ற ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய சால்ட் லேக் மைதானம் முழுவதும் பெரும் பரபரப்பாக காணப்படுகிறது. இந்த பரபரப்பான சம்பவத்தை அதாவது நிறுத்துவதற்காக அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் தற்பொழுது முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிர்வாகத்திடம் விளக்கங்களும் கேட்டு வருகிறார்கள். ஏன் முறையான அந்த ஏற்பாடுகளை செய்யவில்லை, ஏன் இந்த அளவுக்கு ரசிகர்கள் கொந்தளிக்கக்கூடிய சூழலுக்கு ஏன் இது போன்ற செயல்பாடுகளை செய்தீர்கள் என்பது குறித்தான விளக்கங்களும் அந்த பகுதியில கேட்டு வருகிறார்கள். தற்பொழுது மெஸ்ஸி அங்கிருந்து சென்றிருக்கக்கூடியதால் அங்கு வந்திருக்கக்கூடிய ரசிகர்கள் முற்றிலும் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். 10 நிமிடம் மட்டுமல்ல, விஐபிகளும் திரைநட்சத்திரங்களும் சூழ்ந்து கொண்டதால் மெஸ்ஸியை பார்க்க முடியல. கிட்டத்தட்ட 10 நிமிடம் தான் அந்த பகுதிக்கு வந்தார். அந்த 10 நிமிடமே அங்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் மட்டுமே மெஸ்ஸியை சூழ்ந்து கொண்டதால் அவருடைய ஒட்டுமொத்த ரசிகர்களும் மெஸ்ஸியை காண முடியவில்லை என்கிற மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் என்பது ரசிகர்களை ஆழ்த்தி இருக்கிறது. இதனால் தான் தற்பொழுது இவ்வளவு பெரிய அந்த வன்முறையான சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்று வருகிறது. இதனை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி முத்துக்குமார்.